Hi everyone, this is Achievers Educational Academy. So இந்த வீடியோவில் நம்ம தமிழ் சுருக்கெழுத்து அத்தியாயம் 4 பார்க்க போகிறோம். அத்தியாயம் 4 வந்து மாற்றுருவங்கள். மினிட். ஸோ அத்தியாயம் 4 வந்து மாற்றுருவங்கள். மாற்றுருவங்கள் எது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரா, ரா, ஹ அண்ட் இக்ஷா. இதுக்கு நாலுக்குமே வந்து மாற்றுருவங்கள். அதாவது நம்ம அட்டவணையிலேயே பார்த்துருப்போம். ராவுக்கு 2 ஸ்ட்ரோக் இருந்திருக்கும், ஹாவுக்கும் அதே மாதிரி மேல் நோக்கிய கா, கீழ் நோக்கிய ஹா. அதே மாதிரி இக்ஷாவுக்கும் வந்து 2 ஸ்ட்ரோக் இருந்திருக்கும். அது வந்து நம்ம எந்தெந்த சுச்சுவேஷன்ஸில் மேல் நோக்கிய ஸ்ட்ரோக்கு கீழ் நோக்கிய ஸ்ட்ரோக் வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு வந்து பார்ப்போம். இவங்க பாருங்கள், ஃபஸ்ட்டு மெய்யெழுத்து ரா ரா. உயிரை முன்னதாக கொண்ட ஆரம்பத்தில் ரா வந்தால் கீழ்கோடு எழுதப்படும். ஃபஸ்ட்டு பாருங்கள், உயிரெழுத்துக்கள் ஸ்டார்டிங்கில் வந்து உயிரெழுத்துக்கள் வந்து அதுக்கப்புறம் ரா, அதாவது இர்ரோ இல்லை ரா வரிசையில் எந்த லெட்டர் வந்தாலும் கீழ் நோக்கி ஆர் வந்து ரா வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ ஊர், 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 உருமல், உருமல். மெய்யெழுத்து அதாவது உயிரெழுத்துக்களை ஸ்டார்ட் ஆனாலே ரா வந்து கீழே இருக்கும், கீழே வரும் அப்படின்ட்டு இருக்காங்க. அடுத்து வந்து முடிவில் ராவுக்கு பின் உயிரொலி வந்தால் மேற்கோடும், உயிரொலி இல்லாத போது கீழ்கோடும் எழுதப்படும். ஸோ அடுத்து பாருங்க, உயிரொலி வந்தால் அதாவது இப்போ போர், போர் 2 எக்ஸாம்பிள் பாருங்க. இர், அதாவது இர்ரில் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கீழ் நோக்கிய கோடும், இர் இல்லாமல் உயிர்க்குறி வைக்கிறவங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்ட்ரோக் வரும்போது மேல் நோக்கிய கோடும் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இந்த நெறி நேருக்கான எக்ஸாம்பிள் வந்து போன அத்தியாயத்திலே வந்து சொல்லியிருந்திருப்பேன். ஸோ நெறி அப்படின்ட்டு வரும்போது நம்ம மேல் நோக்கிய ஆர் ரா போடுவோம், நேர் அப்படின்னு வரும்போது கீழ் நோக்கிய இர் போடுவோம். ஸோ இதுதான் ரூல்ஸு. நம்ம ரூல்ஸ் படி தான் வந்து ஃபாலோ பண்ணணும். அடுத்து பாருங்க, வாகான சேர்க்கையை உத்தேசித்து மாவுக்கு முன் கீழ்கோடு ரா எப்பொழுதும் எழுதப்படும். ஸோ இது வந்து ஒரு ரூல். மாவுக்கு முன்னாடி வந்து எப்போவுமே வந்து கீழ் நோக்கிய ரா தான் வந்து வரும். Because நீங்கள் வந்து இப்போ ராமு அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரா மு இப்படி போட்டோம் அப்படின்னா இது என்ன ஸ்ட்ரோக்குன்னே நமக்கு வந்து தெரியாது. அதுக்கு பதிலாக ரா மு இந்த மாதிரி போட்டுக்கலாம் இல்லைங்களா. அதனால வந்து மாவுக்கு முன்னாடி எப்போவுமே வந்து கீழ் நோக்கிய ரா தான் வரும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இங்கே பாருங்களேன், ஒருமித்து அப்படின்றதுக்கு முன்னாடி வந்து முன்னில் ஓ குறி வந்து போட்டிருக்காங்க. இதை தான் சொன்னேன். இரண்டாம் இடத்துல வந்து ஓ குறி வந்திருக்கு இல்லைங்களா. நம்ம எப்போவுமே மூன்றாம் இடத்துல மட்டும்தான் முன் பக்கம் வரும் அப்படின்ட்டு இருக்கக்கூடாது, இரண்டாம் இடத்துலையும் வரும். அது இந்த மாதிரி இதில் வந்து வரும். இப்போ உயிர்க்குறி இருக்குது, உயிர்க்குறியை வச்சு ஆரம்பிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது இரண்டாம் இடத்துலையும் வரும், முதல் இடத்துலையும் வரலாம், மூன்றாம் இடத்துலையும் வரலாம். இப்போ அடுத்து பாருங்க, அடுத்து நேர்கோட்டு மேற்கோடுகளுக்கு பின் ரா வந்தால் வாகான சேர்க்கையை உத்தேசித்து மேற்கோடு எழுதப்படும். நம்ம ஸ்ட்ரோக்கு சில ஸ்ட்ரோக் வந்து மேற்கோடு வரும் இல்லைங்களா? அதோட ஜாயின் பண்ணியே வந்து நம்ம ராவையும் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பிறர் அப்படின்னு வந்தால் பி ர அப்படிங்கும்போது இந்த மாதிரி வந்து இர்ல முடிஞ்சால் நமக்கு வந்து கீழ் நோக்கிய ரா தானே சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டுலாம் இல்லை. இது வந்து இந்த மாதிரி மேல் நோக்கிய கோடுகள் வரும்போது நம்ம அதுக்கு வாட்டமாக எழுதுறதுக்கு தகுந்த மாதிரி ஸோ அதை நம்ம மேல் நோக்கிய இர் வந்து போட்டுக்கலாம். இப்போ பி ர இர் இப்படி இப்படி போட்டோம் அப்படின்னா அது வேற ஒரு ஸ்ட்ரோக் மாதிரி போகுது இல்லைங்களா? அப்போ நமக்கு வந்து பி ர இர். ஸோ நம்ம கை எடுக்காமல் ஈஸியாக போடுறதுக்கு எதுவோ அது வந்து போட்டுக்கிறோம். இப்போ ஹரி, ஹரி அப்படின்றது ஹ ரி ஹரி. அடுத்து உயிர், உயிர்ன்றது நமக்கு உ இ மேலே போகும். அப்போ இர் இவந்தோ வந்து இர் வந்திருந்தாலும் நம்ம வந்து அதை வந்து மேல் நோக்கிய ராவை தான் வந்து போடுவோம். ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸப்ஷன்ஸ். அதே மாதிரி உளரி. அடுத்து வாகாக எழுதுவதையே முக்கியமாகையால் ஆரம்ப உயிரொலியை கூட கவனிக்காமல் இச்சா சா ஜா டா தா வா லா யா ழா போன்றவற்றுக்கு முன் ரா வந்தால் மேற்கோடு எழுதப்படும். ஸோ இதுவுமே வந்து எக்ஸப்ஷன்ஸ். ஸோ முன்னாடி பார்த்த ரூல்ஸ்லாம் வந்து பார்க்காம உயிர்க்குறி வந்திருந்தா இந்த ஸ்ட்ரோக்கெல்லாம் வரும்போது நம்ம வந்து மேல் நோக்கிய ரா தான் போடுவோம் அப்படின்னு இருக்காங்க. அடுத்து இப்போ பாருங்கள், எக்ஸாம்பிள் பாருங்கள். எரிச்சல், ஏக்கு உண்டான உயிர்க்குறி நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எரிச்சல். இப்போ because நம்ம எரிச்சல். அடுத்து அரிசி, அரிசி. இப்போ வந்து பாருங்களேன், அரிசி வந்து நம்ம இப்போ இப்படி எழுதணும் அப்படின்னா அது வந்து ரொம்ப கீழே போகுது இல்லைங்களா? ஸோ நமக்கு வந்து இதுதான் வந்து நமக்கு சாரி இதுதான் நமக்கு வந்து ஈஸியாக முடிகிற மாதிரி இருக்குது. அதனால வந்து இந்த ஸ்ட்ரோக் இந்த லெட்டர்ஸ்லாம் வந்து லெட்டர்ஸ்க்கு முன்னாடி உயிரெழுத்துக்கள் வரும்போது நம்ம வந்து மேல் நோக்கிய ரா தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்றாங்க. அடுத்தது பாருங்கள், மெய்யெழுத்து ஹா. ஹாக்கு நம்ம 2 ஸ்ட்ரோக் பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது கீழ் நோக்கிய ஹா ஒன்று, மேல் நோக்கிய ஹா ஒன்று. ஸோ அதுக்கான ரூல்ஸ்லாம் பார்ப்போம். இப்போ வந்து உயிரொலியை முதலாக கொண்டு தனித்து நின்றால் கீழ்கோடு எழுதப்படும். உயிரொலி மட்டும் வருது ஆஹா ஓஹோ அப்படின்னா நமக்கு கீழ் நோக்கிய ஹா வந்து வரும். அடுத்து ஹாவுக்கு பிறகு கா ம லா வந்தால் வாகு கருதி கீழ்கோடு எழுதப்படும். கீழ் நோக்கி, அதாவது க ம ல, அதாவது இந்த மாதிரி 3 லெட்டர்ஸ் வரும்போது நமக்கு கீழ் நோக்கிய ஹா தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு இருக்காங்க. பெரும்பாலும் நம்ம வந்து மேல் நோக்கிய ஹா தான் யூஸ் பண்ணுவோம். சில எக்ஸப்ஷன்ஸ் வந்து இப்போ மேலே கொடுத்துருக்காங்க. அதாவது உயிரெழுத்துக்களோட வந்தால் நம்ம கீழ் நோக்கிய ஹா வந்து யூஸ் பண்ணுவோம். க ம ல இந்த 3 லெட்டர்ஸ் வந்தால் நம்ம கீழ் நோக்கிய ஹா யூஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு these are exceptions. அடுத்து படுக்கை கோடுகளுக்கு பிறகு ஹா வந்தால் கீழ்கோடு எழுதப்படும்.
ஸோ படுக்கை கோடுகள் அதான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? மா, கா, நா அந்த மாதிரி இதெல்லாம் வந்து படுக்கை கோடுகள். அதுக்கு படுக்கை கோடுகளுக்கு அதுக்கப்புறம் ஹா வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கீழ் நோக்கிய ஹா தான் எழுதுவோம். அடுத்து பாருங்க, வாகுடன் எழுதுவதே முக்கியமாக பெரும்பாலும் மேற்கோடு ஹா தான் எழுதப்படும். மேற்கோடு அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, பெரும்பாலும் வந்து மேற்கோடு ஹா தான் எழுதுவோம். ஸோ நம்ம எங்கே வந்து கீழ்கோடு எழுதுவோம், எங்கே மேல்கோடு எழுதுவோம் அப்படின்ட்டு நீங்கள் மெமரைஸ் பண்ண தேவையில்ல. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண எந்த பக்கம் வாட்டமாக இருக்கோ அந்த பக்கம் நம்ம வந்து எழுதிடலாம், வந்துடும். இப்போ ஹானி அப்படின்னு இருக்குன்னா நமக்கு எழுதுறதுக்கு இதுதான் வாட்டமாக இருக்குமே தவிர இப்படி இது வந்து வாட்டமாக இருக்காது. அதாவது இது வந்து இப்படி வளைஞ்சு ரொம்ப ஒரு மாதிரி போகுது இல்லைங்களா? ஸோ இது வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. நமக்கு சிம்பிளாக எழுதுறதுக்கு வந்து எது ஈஸியோ அதை தான் நமக்கு வந்து ரூல்ஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஆயுத எழுத்து. நம்ம ஆயுத எழுத்துக்குமே வந்து ஹா குறி தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். 3 புள்ளி வடிவமாக இருப்பது ஆயுத எழுத்து. இது சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இதை காட்ட ஹா குறி எழுதப்படும். இதுக்கு வந்து நம்ம கீழ் நோக்கிய ஹா தான் போடணும், மேல் நோக்கிய ஹா தான் போடணும் இல்லை. நம்ம எப்படி 2 ஹா ஸ்ட்ரோக் இருக்குது இல்லைங்களா, எது வாட்டமோ அதை போடுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி இக்குக்கும் 2 ஹாவுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அக்து அப்படின்றது அக்கு முன்னாடி உயிர்க்குறி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா முதல் இடத்துல, அக்கு து அக்து. அதே மாதிரி எக்கு கீழ் நோக்கிய ஹா, இது மேல் நோக்கிய ஹா. அடுத்து பாருங்க, வடமொழி எழுத்தாக்கிய ஹா தமிழில் கா என்றும் உயிரெழுத்துக்களாகவும் மாறும். வடமொழி ஹா தமிழில் எப்படி மாறி வருகிறதோ அந்த ஒலிக்கு ஏற்ப குறியே போடப்படும். இப்போ எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க, அரி. இப்போ நம்ம ஹரி அப்படின்றத வந்து தமிழில் அரி அப்படிம்போம். ஸோ நம்ம ஹரி அப்படின்றத வந்து தமிழில் வந்து ஹரி, நம்ம தமிழ் சுருக்கெழுத்து தானே எழுதுகிறோம் அப்படின்ட்டு நீங்கள் வந்து ஹரியை ஹரி அப்படின்ட்டு எழுதி வச்சிங்க அப்படின்னா அது வந்து தப்பு. Because வந்து ஷார்ட் ஹேண்ட்ன்றது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், பேஸ்ட் ஆன் சவுண்ட்ஸ், ஒலியை சார்ந்தது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை தான் நம்ம எழுதணும். இப்போ ஹரி அப்படின்ட்டு கேட்டோம் அப்படின்னா ஹரிக்கு உண்டான ஸ்ட்ரோக்கை தான் எழுதணும், ஹரிக்கு உண்டான டிரான்ஸ்கிரிப்ஷன் தான் நம்ம ஹரின்னு எழுதணும். இப்போ ஹரி அப்படின்னு கேட்குறோம் அப்படின்னா ஹரிக்கு உண்டானதை தான் நம்ம ஸ்ட்ரோக் எழுதணும், ஹரிக்கு உண்டான டிரான்ஸ்கிரிப்ஷனில் ஹரின்னு தான் எழுதணும். அங்கே ஹரிக்கு பதிலாக ஹரி எழுதுங்க, ஹரிக்கு பதிலாக ஹரி எழுதுறீங்க அப்படின்னா அது வந்து தப்பு. அடுத்து மெய்யெழுத்து இக்ஷா. இக்ஷா சிம்பிளும் நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ நம்ம வந்து பெரும்பாலும் இக்ஷா அப்படின்றத விட இச்சா அப்படின்றத தான் இப்போ யூஸ் பண்ணுவோம். இப்போது லக்ஷ்மி அப்படின்றது நம்ம லட்சுமி அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். ஆச்சி இந்த மாதிரி இச்சு இச்சா அப்படின்றதுக்கும் வந்து நம்ம இக்ஷா குறியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, ஹாவை போலவே உயிரொலியை முதலாக கொண்டு தனித்து நின்றாலும் க ம லா க்கு முன் வந்தாலும் கீழ்கோடு இக்ஷா எழுதப்படும். ஸோ கா மாதிரி ஹா மாதிரி தாங்க. ஹாவுக்கு என்ன ரூல்ஸோ அதே மாதிரி தான் இதுக்கும் ரூல்ஸு. ஆட்சி, ஆட்சி நம்ம வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஆட்சி, ஆட்சி மொழி இதெல்லாம் நம்ம வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அடுத்து வாகுடன் எழுதுவதே முக்கியமாகையால் பெரும்பாலும் மேற்கோடு ஹாதான் எழுதப்படும். ஸோ வந்து சாரி இக்ஷா தான் எழுதப்படும். ஹாக்கு என்ன சொன்னாங்களோ அதே தான் வந்து இக்ஷாக்கும் வந்து சொல்கிறாங்க. இது வந்து பை ப்ராக்டிஸ் வந்து உங்களுக்கு மேல் நோக்கிய ஹா இக்ஷாவா இல்லை கீழ் நோக்கியதா அப்படின்றது உங்களுக்கு வந்துடும். அடுத்து பயிற்சி கொடுத்துருக்காங்க. பயிற்சி வந்து ஒரு வாட்டி பார்த்து டிரான்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம டெஸ்ட் எழுதுங்க. அடுத்து பயிற்சி 12மே கொடுத்துருக்காங்க. அதையும் இதே மாதிரி தான். இதுக்கு உண்டான ஸ்ட்ரோக்கை போட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ பார், பரி, அரிசி, அரசு. ஸோ இந்த மாதிரி போராட. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரோக்கை வந்து இந்த மாதிரி எழுதி பாருங்கள். ஸ்ட்ரோக்கை பார்த்து வேர்டை பார்த்து ஸ்ட்ரோக் எழுதுங்க. அதை வந்து கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அடுத்து தனிக்குறி சொற்கள். இந்த அத்தியாயத்திலையும் தனிக்குறி சொற்கள் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்ப்போம். இப்போ கீழ் நோக்கிய ரா, அதாவது இரண்டாம் இடத்துல போட்டிருக்காங்க. நல்லா பார்த்துக்குங்க. இரண்டாம் இடம் ஓர். இரண்டாம் இடத்துல கீழ் நோக்கி ஆர் போட்டோன்னா ஓர் ஓர். அதுவே ஆர் ரா வந்து இரண்டாம் இடத்துலேருந்து மேல் நோக்கிய ரா போட்டோன்னா ஒரு. அதுவே டபுள் the stroke இதை போட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு அல்லது ஒவ்வொர். அடுத்து வந்து கீழ் நோக்கிய, அதாவது மேல் நோக்கிய ரா மூன்றாம் இடத்துலேருந்து போட்டோம் அப்படின்னா இரு அல்லது இருக்க. முதல் இடத்துல லா போட்டோன்னா அல்ல. ஸோ இரண்டாம் இடத்துல போட்டோன்னா எல்ல, எல்லா. மூன்றாம் இடத்துலேருந்து போட்டோன்னா இல்லை. அடுத்து பாருங்கள், தா ஸ்ட்ரோக்கு முதல் நிலையில். முதல் நிலையில் என்னன்னா தனியாய் அல்லது தனி. இரண்டாம் நிலையில போட்டோம் அப்படின்னா தேதி. மூன்றாம் நிலையில் தீவிர அல்லது தீவிரமாய். அடுத்து இது பாருங்கள், தூ ஸ்ட்ரோக்கு, அதாவது தா, மெல் அழுந்திய தா அப்படின்னு படிச்சோம் இல்லைங்களா, அந்த ஸ்ட்ரோக்கு. அது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? அது. அது இரண்டாம் நிலையில் போட்டோன்னா எது. மூன்றாம் நிலையில் போட்டோன்னா இது. அடுத்து பாருங்கள், தா ஸ்ட்ரோக்கு, அதாவது இடதுபுறம் பார்த்த தா. அது வந்து அதை, இதை, எதைக்கு. அதை, எதை, இதை. அது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கேன். அடுத்து நமக்கு சென்டென்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. சென்டென்ஸுமே வந்து ஒரு வாட்டி பார்த்து படிச்சுட்டு தென் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இதோட அத்தியாயம் 4 வந்து முடியுது. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம கிளாரிஃபை பண்ணுவோம். Thanks for வாட்சிங்.